அமைச்சர் KN Nehru இப்போ தளபதியை பத்தி ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. கடந்த 2 நாளா அமைச்சர் KN நேருவை வச்சுதான் தமிழக வெற்றி கழகத்தினர் சோசியல் மீடியால ஒரு விஷயத்தை ட்ரெண்டிங்ல கொண்டு போயிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட சமயத்துல அமைச்சர் KN Nehru என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் வர 13ஆம் தேதி தேர்தல் பிரச்சாரத்தை ஆரம்பிக்கிறாரு. தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் செஞ்சு மக்களை சந்திச்சு பேச போறாரு. இந்த நிலைமையில செப்டம்பர் 13ஆம் தேதி திருச்சியில இருந்து தளபதி சுற்றுப்பயணத்தை ஆரம்பிக்கிறாரு. ஆரம்பத்துல திருச்சி சத்திரம் பேருந்து நிலையத்துல தளபதி பேசுறதுக்கு அனுமதி கேட்டாங்க. ஆனா காவல்துறை அனுமதி கொடுக்கல. இப்படிப்பட்ட சூழல்ல திருச்சி காந்தி மார்க்கெட் பகுதியில தளபதி பிரச்சாரம் செய்ய இப்ப காவல்துறை அனுமதி கொடுத்திருக்காங்க. அதுவும் கிட்டத்தட்ட 23 கண்டிஷனோட காவல்துறை இப்ப அனுமதி கொடுத்திருக்காங்க. சோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் நடத்தக்கூடிய பிரச்சாரத்துக்கு ஆளும் திமுக அரசு குடைச்சல் கொடுக்கிறதா தவெக தரப்புல இருந்து சொல்லப்படுது. விஜய்க்கு மக்கள் ஆதரவு அதிகமா இருக்கிறதுனால காழ்ப்புணர்ச்சியோட திமுக அரசு செயல்படுறதா சொல்லப்படுது. முக்கியமா திருச்சியை தன்னோட கட்டுப்பாட்டுல வச்சிருக்க அமைச்சர் KN Nehru அவர்கள் ரொம்ப பிரச்சனை கொடுக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி தவெக தரப்பினர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த நிலைமையில இந்த குற்றச்சாட்டை திட்டவட்டமா அமைச்சர் KN Nehru மறுத்திருக்காரு. தாவேகாக்கு இடையூறு தந்து நாங்க என்ன செய்ய போறோம், எந்த கட்சியா இருந்தாலும் மக்களுக்கு இடையூறு ஏற்படாத இடமா பார்த்துதான் பரப்புரை செய்ய காவல்துறை அனுமதி கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி அமைச்சர் KN Nehru சொல்லியிருக்காரு. அதிமுக ஆளும் கட்சியா இருக்கிறப்ப திமுகக்கு நிறைய இடங்கள்ல ஆர்ப்பாட்டங்கள் நடத்த அனுமதி கொடுக்கல. அப்போ திருச்சி மாவட்ட ஆட்சியரிடமும் காவல்துறை உயர் அதிகாரியிடமும் குறிப்பிட்ட இடங்களை அரசியல் கட்சிகள் கூட்டம் நடத்துவதற்கு ஒதுக்க வேண்டும் அப்படின்னு கோரிக்கை வச்சேன். அதுக்கப்புறம் தான் குறிப்பிட்ட இடங்களை பிரச்சாரம் செய்யறதுக்காக திருச்சியில ஒதுக்குனாங்க. சோ பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படும் எந்த இடத்தையுமே ஆளும் கட்சியாக இருந்தாலும் சரி எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி காவல்துறை அனுமதி கொடுக்காது. இப்போ விஜய்க்கு கொடுக்கப்பட்டிருக்க காந்தி மார்க்கெட் பகுதி கடைசியா 20 வருஷத்துக்கு முன்னாடி கலைஞர் கருணாநிதி தலைமையில பொதுக்கூட்டம் நடந்துச்சு. அதுக்கப்புறம் எனக்கே அந்த இடத்துல அனுமதி கொடுக்கல. அப்படி இருக்கும்போது நாங்க ஏன் தவெகவினர் பிரச்சாரத்துக்கு இடையூறு செய்ய போறோம் அப்படிங்கிற மாதிரி அமைச்சர் KN Nehru அவர்கள் பேட்டி கொடுத்திருக்காரு. இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.